ஹரி ஓம் மகா காளி. மதுரையில் முருகன் மாநாடு மிக சிறப்பாக நடந்தேறியது. பெருமளவில் பக்தர்கள் கலந்து கொண்டு அந்த விழாவினை, அந்த மாநாட்டினை சிறப்பித்தார்கள். அந்த மாநாட்டில் பங்கு பெற்ற ஆற்றல் மிகு annamalai அவர்கள் அற்புதமான ஓர் உரை நிகழ்த்தியிருக்கிறார். துணிச்சலான ஓர் உரையை நிகழ்த்தியிருக்கிறார். அவருடைய உரையில் இந்து மதத்தினுடைய ஆன்மாவை தொட்டு பேசுகிறார். இந்து மதத்துக்கு இருக்கக்கூடிய எதிர்கால எச்சரிக்கைகளை குறித்து எடுத்துரைத்திருக்கிறார். அவருடைய துணிச்சலான உரையை முதலில் பாராட்டுவோம். அவர் என்ன குறிப்பிடுகிறார்?
எத்தனை கோடி மனிதர்கள் எந்த மதத்தை பின்பற்றாங்க பாருங்க. கிறிஸ்தவ மதம் இருநூத்தி முப்பது கோடி, இந்து மதம் நூத்தி இருபது கோடி. இதுல ஆச்சரியம் என்னன்னாங்க, நூத்தி தொண்ணூறு கோடி பேர் இந்த உலகத்துல எந்த மதத்தையும் பின்பற்றாம இருக்கிறாங்க, அன்அஃபிலியேட்டடுங்கிறாங்க. இருநூத்தி முப்பது கோடி கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, இருநூறு கோடி இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. நூத்தி தொண்ணூறு கோடி பேர் எந்த மதத்தையும் சாராதவர்கள், இந்து மதத்தை சார்ந்தவங்க நூத்தி இருபது கோடி. எத்தனை நாட்டுல இருக்காங்கன்னு பாருங்க. இந்த மதத்தை பின்பற்றக்கூடியவங்க எத்தனை நாட்டுல இருக்காங்க. கிறிஸ்தவ மதத்தை பொறுத்தவரை நூத்தி இருபது நாடுகள்ல அவங்க பெரும்பான்மை. இஸ்லாமிய மதத்தை பொறுத்தவரை ஐம்பத்தி மூன்று நாடுகள் அவர்கள் பெரும்பான்மை. அன்அஃபிலியேட்டட், எந்த மதத்தையும் சாராதவன் பத்து நாடுகள்ல அவர்களும் பெரும்பான்மை. ஆனா நான் இந்து மதத்தை சார்ந்தவன், இரண்டு நாடுகள்ல மட்டும்தான் நாம் பெரும்பான்மையாக இருக்கின்றோம். இரண்டாவது, இந்த மாநாட்டினுடைய முக்கியமான நோக்கம், ஒரு ஒரு இந்துவுக்கும் இந்த எழுச்சி இருக்கணுங்க ஐயா, ஒரு ஒருத்தருக்கு இருக்கணும். முன்னோர்கள் எப்படி இந்த வாழ்வியல் முறையை கட்டி காத்து பத்திரமாக நம்ம கிட்ட கொடுத்துட்டு போனாங்களோ அதே மாதிரி பத்திரமாக பாதுகாத்து நம்முடைய சந்ததியருக்கு நாம கொடுக்கிறோமா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புவதற்கும் இங்கே முருகர் மாநாடு மதுரையில் நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு சொந்தங்களே, இருநூத்தி முப்பது கோடி கிறிஸ்தவர்கள் என்று சொன்னேன். கடந்த பத்து ஆண்டுகள்ல கிறிஸ்தவ மக்கள் தொகை உலக அளவுல பன்னிரண்டு கோடி உயர்ந்திருக்கிறது. இருநூறு கோடி இஸ்லாமியர்கள் என்று சொன்னேன். கடந்த பத்தாண்டுகள்ல இஸ்லாமியர்களுடைய மக்கள் தொகை முப்பத்தி ஐந்து கோடி உயர்ந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி ஐம்பது முடியும் பொழுது, ஐம்பத்தி ஐந்து முடியும் பொழுது இந்த உலகம் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உலகமாக, இன்னைக்கு இருக்கக்கூடிய இதே நேர்கோட்டு பாதையில போனா இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உலகமாக இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலே மாற இருக்கிறது. இன்னைக்கே கிறிஸ்தவர்ல பாருங்க, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மொத்த கிறிஸ்தவர்களை விட வட ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அதிகம். More number of Christians are in northern part of Africa than in the whole of Europe. அதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கலாச்சார சின்னங்கள் எங்கேயும் யாரும் அழிக்கக்கூடாது. ஒருவர் கூட மதம் மாறக்கூடாது. மதம் மாறினவங்களை திரும்பி கொண்டு வர வேண்டும்.
இன்னும் முப்பது ஆண்டுகளில், அதாவது ரெண்டாயிரத்தி ஐம்பத்தைந்தாம் ஆண்டு இந்த உலகில் முதன்மை மதமாக, பெரிய மதமாக, அதிக மக்கள் தொகையை கொண்ட ஓர் மதமாக இஸ்லாமே இருக்கும் என்பதை எடுத்துரைத்திருக்கிறார். இஸ்லாம் மார்க்கம் பெருமளவு வளர்ச்சி கண்டு வருகிறது. அது பல தேசங்களில் மிக ஆழமாக வேரூன்றி பல்கி பெருகி பரவி வருகிறது என்பதை எடுத்துரைக்கிறார். இதன் மூலம் இந்து மதம் எண்ணற்ற நெருக்கடிகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு எச்சரிக்கையை அவர் துணிச்சலோடு பேசியிருக்கிறார். இந்து மதம் எந்த ஒரு இடையூறிலும் அது தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும். இந்து மத தர்மங்கள் அதனிடம் இருக்கக்கூடிய பொக்கிஷங்கள் பறிபோகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எண்ணில் அடங்காத கலைநயம் கொண்ட அற்புத ஆலயங்களும் சிற்பங்களும் நம் அடுத்தடுத்து சந்ததிகள் கைகளில் வழங்கப்பட வேண்டும். சேதாரம் இல்லாமல் எல்லாம் தலைமுறைகள் கடந்து தொடர வேண்டும் என்கிற பெரும் அக்கறையோடு இருக்கக்கூடிய அன்பர்கள் யாவரும் சிந்திக்க வேண்டிய சில விஷயங்களை இந்த உரையின் மூலமாக பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். சில உண்மைகள் கசக்கும், ஆனால் உண்மைகளை ஒரு பொழுதும் மாற்ற இயலாது. சிலவற்றை மனம் திறந்து பேச வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் மிக பெரும் வெற்றியையும் வளர்ச்சியும் பெறுகிறது என்பதை annamalai ஆணித்தரமாக எடுத்துரைக்கிறார். இஸ்லாமிய மார்க்கத்தில் துறவு என்கிற நிலை கிடையாது. துறவு என்பதை அவர்கள் போதிப்பதில்லை. யாராக இருந்தாலும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஏதேனும் ஒரு சூழலில் இணையரை இழந்து விட்டவர்கள் மற்றொரு மறுமணம் செய்வதையும் அது கவனத்தோடு பார்த்து கொள்கிறது. தங்களுடைய மார்க்கம், தங்களுடைய மதம் செழித்தோங்குவதற்கு சந்ததிகள் முக்கியம் என்பதில் அவர்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள். இஸ்லாம் மார்க்கத்தில் அசைவம் ஒரு பிரதான பங்கு கொண்டது. மற்றொரு பெரிய சமயம் கிறிஸ்தவம். கிறிஸ்தவத்தில் துறவு இருக்கிறது, ஆனால் அங்கே அசைவம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது.
நம்முடைய சமயத்தில் எண்ணிலடங்காத உட்பிரிவுகள் கொண்ட சாதி அமைப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் நம்முடைய வாழ்வியலில் இருவேறு விதமான உணவு முறைகளை பின்பற்றுகிறோம். ஒன்று சைவம், மற்றொன்று அசைவம். இந்த அசைவ பிரிவுக்குட்பட்ட சாதிகள் யாரு? சைவ பிரிவுக்கு உட்பட்ட சாதிகள் யாரு? ஐயர், ஐயங்கார், சைவ பிள்ளை, சைவ முதலியார் என இன்னும் ஓரிரு சாதிகள் உணவில் சுத்த சைவத்தை பேணக்கூடியவர்கள். அசைவ உணவை தங்களுடைய அடிப்படை உணவாக வைத்திருக்கக்கூடிய சாதிகள் பெரும்பான்மை சமூகங்களாக இருக்கக்கூடிய பட்டியல் சமூகம், நாடார் சமூகம், முக்களத்தோர் சமூகம், வன்னியர் சமூகம், கவுண்டர் சமூகம் மற்றும் பல இதர கணிசமாக இருக்கும் இதர சமூகங்கள் என பெரும்பான்மையான மக்கள் அசைவத்தை புசிக்கக்கூடியவர்கள். அப்படி அசைவம் புசிக்கக்கூடிய அந்த சமூகத்துக்கு உரிய குலதெய்வம் இருக்கிறதே, அந்த குலதெய்வத்திற்கும் அசைவ படையல் இருக்கும். அசைவம் புசிக்கக்கூடிய பெரும்பான்மையான மானுடர்களுடைய குலதெய்வத்தில் அந்த மூல தெய்வத்துக்கு சைவ படையலும், அந்த மூல தெய்வத்தினுடைய உபதேவதைகளாக எல்லை தெய்வம், ஏவல் தெய்வம், காவல் தெய்வமாக அமையப்பட்டிருக்கிற தெய்வ சக்திகளுக்கு அசைவ படையலும் என்கிற அமைப்பில்தான் பெரும்பாலான குலதெய்வ ஆலயங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். இன்றைக்கு அசைவ குடும்பத்திலிருந்து மதம் மாறுகிறார்களா, சைவ குடும்பத்திலிருந்து மதம் மாறுகிறார்களா கணக்கெடுத்து பார்க்கிற போது அசைவம் சாப்பிடுகிற பிரிவை சார்ந்த சமூகங்களிலிருந்து தான் அதிக அளவு மதம் மாறி இருக்கிறார்கள். பட்டியல் சமூகம், நாடார் சமூகம், இப்படி வரிசையாக சொல்லலாம். சைவ உணவை அடிப்படையாக கொண்டவர்கள் இந்து மார்க்கத்திலிருந்து அவ்வளவு எளிதாக இதர மார்க்கங்களுக்கு இடம்பெயர முடிவதில்லை. அதற்கு தடையாக இருப்பது இந்த உணவும் ஒரு காரணம். இத்தகைய உணவு முறை, அந்த உணவு முறையோடு சார்ந்து இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகள், இந்த தெய்வ வழிபாடுகள் செழித்தோங்குகிற போது, அப்படி செழித்தோங்க வேண்டுமென்றால் அந்த தெய்வ வழிபாடுகளுக்கு பலிபூஜை உடைய அந்த குல தெய்வங்களை கொண்டாடுவது, அவர்களை ஊக்கப்படுத்துவது, இந்த நிலை எங்கு செழித்தோங்குகிறதோ அவர்கள் எந்த காலகட்டத்திலும் இடம்பெயர மாட்டார்கள். ஆனால் நடைமுறைகளில் இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இந்து சமயத்துக்குள் இருக்கக்கூடிய சில பல ஏற்றத்தாழ்வுகள், சில பல தீட்சா முறைகள், சிவநெறி வழிபாட்டாளர்கள் என பலர் என்ன செய்கிறார்கள்? இந்த குலதெய்வத்துக்கு எதிரான கருத்துக்களை மறைமுகமாக வலியுறுத்த ஆரம்பிக்கிறார்கள். குலதெய்வ ஆலயங்களில் செய்யப்படுகிற காலங்காலமாக மரபாக பேணுகிற பலி பூஜைகளை நிந்திக்கிறார்கள். பலி பூஜை வழிபாடுகளிலிருந்து அவர்களை வெளியேற்ற முயற்சிக்கிறார்கள். இது இந்து சமயம் பலவீனப்படுவதற்கான இடம் இங்குதான் தொடங்குகிறது. முருகனுக்கு வழிபாடு செய்கிறோம், முருகனுக்கு மாநாடு நடத்துகிறோம். ஆனால் கருப்பண்ண சுவாமி, மாடசாமி, முனிய சுவாமி, இப்படி எண்ணற்ற எல்லை தெய்வம், காவல் தெய்வம், குல தெய்வங்கள் கிராமப்புறங்களில் இருக்கின்றன. இந்த தெய்வங்களுக்கு பலி பூஜை என்பது ஒரு பெரும் அஸ்வமேத யாகம் செய்வதற்கு என்ன பலன் உண்டோ அத்தகைய பலனை தரக்கூடியது நாம் மனப்பூர்வமாக தருகிற இந்த பலி பூஜைகள். இஸ்லாமிய மார்க்கத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை குர்பானி என்கிற ஒரு சடங்கு சம்பிரதாயத்தின் மூலம் அவர்கள் ஒரு உயிரை தங்களுடைய தெய்வத்துக்காக பலியிட்டு அதை மூன்றாக பாகம் பிரித்து ஏழைகளுக்கு ஒரு பாகம், தெரிந்தோர்களுக்கு நண்பர்களுக்கு ஒரு பாகம், தங்களுக்கு ஒரு பாகமாக விநியோகிக்கின்றனர். பலரது பசிபோக்க ஒரு உயிரை பலியிட்டு அந்த உயிருக்கு ஒரு மேல்நிலை பெறுகிறது. அந்த உயிர் ஒரு தெய்வாற்றலை வலுப்படுத்துகிறது, அதனுடைய ஆத்மா மேல்நிலை அடைகிறது. அந்த ஆத்மா குடிகொண்டிருக்கிற அந்த ஊனை உண்டு பசியாறுகிறவர்களுடைய புண்ணியத்தினால் அந்த ஜீவன் மற்றொரு பிறப்பு, உயர்ந்த பிறப்பு, மானுட பிறப்பை பெறக்கூடிய நிலையும் கிடைக்கிறது. இன்றைக்கு குழந்தை பேறு எங்கு இருக்கிறது? அசைவம் புசிக்கக்கூடிய சம்பிரதாயங்களில், பலிபூஜை உடைய சம்பிரதாயங்களில் இருப்பவர்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம், ஆண் குழந்தை பாக்கியம் பரிபூர்ணமாக கிட்டுகிறது. இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்களுக்கு குழந்தை செல்வம் மிகுந்திருப்பதற்கு பின்னால் சில சூட்சமங்கள் இருக்கின்றன. அது இத்தகைய பலிபூஜைகள் ஒரு விதமான சங்கிலி பின்னலை தந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய வழிபாடுகளில் ஆலயங்களில் நைவேத்தியம் என்கிற படையல் பூஜைகள் நடந்து கொண்டே இருக்கும். காலை பூஜையின் போது ஒரு வெண்பொங்கல், மதியம் பூஜையின் போது ஒரு ஆகாரம், இரவு நைவேத்தியமாக ஒரு ஆகாரம், இப்படி எண்ணிலடங்காத படையல்கள் ஆலயந்தோறும் நடந்து கொண்டிருக்கும். சைவ படையலாக இஸ்லாமியர்களுடைய ஐந்து வேளை தொழுகைக்கும் ஐந்து விதமான தனி படையல்கள் வைத்து நைவேத்தியம் பண்ணுவதில்லை. அவர்கள் சமைக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினத்துக்கும் அதன் உயிர் நீக்குகிற போது பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என இறைவனே மிக பெரியவன், அவனுக்கு இந்த உயிரை காணிக்கையாக்குகிறோம், சமர்ப்பணம் செய்கிறோம் எனும் பொருளில் இறைவனுக்கு அவற்றை சமர்ப்பணம் செய்து இறை பிரசாதமாக அவர்கள் அனுதினமும் உணவை ஏற்கிறார்கள். எண்ணிலடங்காத கோழிகள், ஆடுகள் இந்தியா முழுதும் தினந்தோறும் கோடிக்கணக்கில் அனுதினமும் உணவுக்காக அறுக்கப்படுகின்றன, பலியிடப்படுகின்றன. அவற்றை உண்ணுகிற பெரும்பான்மை மக்கள் இந்துக்களாக இருக்கிறார்கள். ஆனால் அதை நாம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிற அதே நேரம் நாம் வழிபடுகிற நமக்கு குலதெய்வமாக இருக்கிற குலதெய்வத்தினுடைய உபதேவதைகளுக்கு பலி பூஜை சம்பிரதாயத்தை காலங்காலமாக நம் முன்னோர்கள் பேணி வந்த அந்த நிலையை அடியோடு நிறுத்துவதற்கும் அதை தடுப்பதற்கும் அதனுடைய வழிபாட்டு முறைகளை ஊக்கப்படுத்தாமலும் செய்வது. அப்படி கடைகள் தோறும் போய் கோழியை அறுத்து வாங்கி வந்து இந்துக்கள் வீடுகளில் சமைக்கிற போது அந்த கோழிகள் இறைவனுக்கு பிரசாதமான கோழிகள் அல்ல. அது வெறுமனே ஒரு ஒன்றை கொன்று புசிக்கக்கூடிய ஒரு நிலைதான். ஆனால் அதே வீட்டுக்குரிய குலதெய்வத்துக்கு இத்தகைய பலி பூஜை, பலி சம்பிரதாயம், அசைவ படையல் பூசை உடைய தெய்வங்கள் இருக்கும். அந்த தெய்வத்திற்கு அவன் உண்ண இருக்கிற அந்த கோழியை பலியிட்டு அதன் பிரசாதமாக எடுத்து சாப்பிடுகிற போது அதன் பின்னால் இருக்கும் தோஷங்கள் அடியோடு நீங்கி விடுகிறது. முன்னோர்கள் காலத்தில் இப்படியான நடைமுறைகள் வெகுவாக இருந்திருக்கின்றன. ஆலயங்களில் அனுதினமும் பலி பூஜைகள் நடந்த வண்ணம் இருக்கும். அந்த ஆலய பிரசாதமாக அந்த மாமிசத்தை பங்கிட்டு தருகிற போது அதை வாங்கி வந்து வீடுகளில் சமைத்து உண்டு இருக்கிறார்கள். வீடுகளிலேயே கிராமப்புறங்களில் கோழி அறுக்கிற போது கொல்லைப்புறம் ஒரு மரத்தடியை காத்தவராயனாகவோ கருப்பண்ண சுவாமியாகவோ மாடசாமியாகவோ மனதில் உருவகப்படுத்தி வணங்கி அவருக்கு காணிக்கை என்று அறுத்து வீட்டில் சமைப்பாங்க. அப்படி சமைத்த குடும்பங்கள் எல்லாம் தலை தோங்கி இருக்கின்றன. இப்படி சமூகத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அசைவ உணவை ஏற்றிருக்கிற, அசைவ படையலை கொண்டிருக்கிற தெய்வங்களுக்கு குடிகளாக பிறந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தங்களுடைய முன்னோர் வழி நின்று அந்த குலதெய்வங்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை அவசியம் பலி பூஜைகள் செய்ய வேண்டும். இந்த நடைமுறையை எந்த அளவுக்கு R S S, Hindu Munnani, B J P இவர்கள் கட்டி காவந்து செய்கிறார்களோ, ஊக்கப்படுத்துகிறார்களோ, அப்போது இத்தகைய அசுர சக்திகளை கொண்ட இந்த தேவதா சக்திகள், எல்லை தெய்வங்கள் இவையெல்லாம் ஆனந்தம் வயப்பட்டு அவர்களுடைய பக்தர்களின் அன்பு மலையில் மகிழ்ந்து பக்தர்கள் கேட்கும் வரங்களை கேட்ட வண்ணம் தந்து மகிழும். காரணம், இந்த உணவுகள் என்பது ஒரு புரதச்சத்து நிறைந்தது. மானுடனுடைய உடம்பில் ஐந்து லட்சம் கோடி அணுக்களானது. புரதம் இல்லை என்றால் இயக்கம் இருக்காது. அத்தகைய ஒரு உயரிய உணவை நாம் பலருக்கு, முகம் தெரியாதவர்களுக்கு தெய்வ படையலாக சமைத்து இலை போட்டு மனசார பந்தி வைத்து பரிமாறுகிற போது அதை உண்டு மகிழக்கூடிய அன்பர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம், வயிறு குளிர்ந்த மகிழ்வு வந்து கிடைக்கும். இன்னைக்கு எந்த கோயில்லையும் சக்கரை பொங்கல் ஒரு பிரசாதம். ஆனால் இன்றைக்கு பெருமளவு டயாபிட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு நாட் நாடாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நாம் கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதம் அந்த பக்தனுக்கு வந்து ஒரு பெரும் செழிப்பை, பெரும் தெம்பை தரக்கூடிய ஒன்றாக இருக்கணும். அது சாப்பிட்டு அவனுக்கு ஒரு சரிவு வரக்கூடாது. பல கோயில்களில் சக்கரை பொங்கல் கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறாங்க. ஐயோ வேணாங்க, எனக்கு சுகர் இருக்கு என்று சொல்வார் மிகுந்து வருகிறார்கள். இந்த மதம் செழிக்க வேண்டும், மத மாற்றங்கள் தடுக்கப்பட வேண்டும் என்றால் நம்முடைய இந்து மதத்துக்கு உட்பட்ட எண்ணற்ற சாதிய பிரிவுகளில் அசைவத்தை உண்ணக்கூடியவர்கள் மதம் மாறுகிறார்களா, சைவத்தை உண்ணக்கூடியவர்கள் மதம் மாறுகிறார்களா என கவனித்தால் சில உண்மைகள் உங்களுக்கு புரியும்.
பிஜேபியை ஆதரித்து பேசுகிற போது ஒரு நண்பர் தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொன்னார். ஆனால் தமிழ்நாட்டில் பிஜேபி வந்துன்னா யாவரையும் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க, எல்லா கடையும் மூடி விட்டுருவானுங்க என்று ஒரு தற்பர்த்தம் கொண்டு இருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. அவர்கள் வந்தால் நாம் அசைவம் புசிப்பது கேள்விக்குறியாகிவிடும், ஆலயங்களில் அசைவ பலி பூஜை செய்வதை தடுத்து விடுவார்கள் என்றெல்லாம் ஒரு இனங்காண முடியாத பயம் அவர்களிடம் நீடிக்கிறது. நம்மளுடைய காலகாலமாக இருக்கக்கூடிய மரபுகளை கைவைத்து விடுவார்கள், நம்ம எல்லாம் சைவமாக மாற்றக்கூடிய முயற்சி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற கற்பனையான அச்சப்பாடுகளெல்லாம் அடித்தட்டுகளில் நிலவுகிறது. அதனால் நீங்கள் இது போன்ற மாநாடுகளை அசைவ படையல் கொண்டிருக்கும் தெய்வங்களுக்கும் செய்ய வேண்டும். annamalai போன்றோர் பாண்டிமுனி ஆலயமோ அல்லது இன்னும் சில ஆலயங்கள் இருக்கிறது, அந்த ஆலயங்களில் சென்று பெருமளவு இந்து பக்தர்கள் காணுகும் காணும் வகையில் தனது கையால் ஒரு ஆட்டை அந்த ஆலயத்துக்கு கொடுப்பதும், பலி பூஜைக்கு நிற்பதும், அந்த பலி பூஜை செய்யப்பட்ட அந்த மாமிசத்தை சமைத்து பக்தர்களுக்கு விநியோகிப்பதுமாக நயினார் நாகேந்திரனோ Annamalai யோ இன்னும் பலரும் இத்தகைய பிரசாதி ஜனங்களில் கொண்டிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கைகளில் தானும் உடனிருந்து அதை ஏற்பவர்களாக நீங்கள் முன்வரு முன்வருகிற போது ஒரு பெரும் வெற்றியை நீங்கள் கையோடு பார்ப்பீர்கள். ஜனங்கள் எங்கு ஏதோ ஒரு மாமிச கடைகளில் போய் மாமிசம் வாங்குறான். அத்தகைய கறிக்கடைகள் தோறும் ஒரு கருப்பண்ண சுவாமியை வைத்து நீ வாங்குகிற கோழியை அந்த சாமிக்கு சமர்ப்பணம் பண்ணிடு, அதுக்கப்புறம் அறுத்து கறியாக வாங்கிட்டு போ என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தால் கூட ஜனங்க எந்த விதமான ஒரு தோஷமோ குற்ற உணர்வோ இல்லாமல் நம்ம சாமிக்கு இதை சமர்ப்பணம் பண்ணிட்டோம்பா, சாமி பிரசாதம் தான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல் ஆகுது என்கிற மனோநிலை வரும். ஆனால் நாம் அறிந்த அளவில் மறைமுகமாக இந்த பலிபூஜை உடைய ஆலயங்கள் அநேகமாக சென்னையில் இல்லாமல் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை புரிகிறோம். ஒரு காலகட்டத்தில் ஆட்சியாளர்கள் வந்து கோயில்களில் ஆடு கோழி பலியிட தடை என்று ஒரு சட்டத்தை நிறைவேற்றி மக்களிடம் கடுமையான எதிர்ப்பை எதிர்கொண்ட பிறகு அந்த சட்டத்தை, அது உள்ளிட்ட ஒரு பதினோரு அதிரடி சட்டங்களை நீக்கினார்கள்.
அதனால் இந்த ஆடுகோழி பலியிடக்கூடிய கிராம தேவதைகள், எல்லைப்புற தெய்வங்கள், பெரும் குலதெய்வ ஆலயங்கள், இங்கெல்லாம் இதே hindu munnani அமைப்பை சேர்ந்தவர்கள் அந்த வழிபாட்டை ஊக்கப்படுத்தக்கூடியவர்களாக, அந்த பக்தர்களை அரவணைப்ப அரவணைக்கக்கூடியவர்களாக இருப்பார்களே ஆனால் அவர்கள் எண்ணுகிற அந்த காவிக்கொடி சகல பகுதிகளிலும் பறக்கத் தொடங்கும். அதற்கு மாறாக பூசாரி பேரவை அது இது என்று அமைத்து இந்த பூசாரிகளை கையில் எடுத்து அவர்களை சைவ படையலுக்கு மடைமாற்றி ஆட்டுக்கு பதிலாக பூசணிக்காய் வெட்டு என்று சொல்லிக் கொடுத்ததனுடைய விளைவு, அப்படி சொல்லிக் கொடுப்பது சொல்லிக் கொடுப்பவர்களுக்கும் தோஷத்தை உருவாக்கும். காரணம், குலதெய்வம்தான் குல விருத்தி தரக்கூடியது. இன்றைக்கு பெருமளவு மலட்டுத்தன்மை சமூகத்திடையே நிலவி கொண்டிருக்கிறது. குழந்தையின்மை ஒரு பெரும் கேடாக பரவி நிற்கிறது. இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும் என்றால் அவரவர் குலதெய்வங்களுக்கு என்ன சம்பிரதாயமோ, அந்த குலதெய்வ ஆலயத்தில் இருக்கக்கூடிய பரிவார தேவதைகளுக்கு என்ன சம்பிரதாயமோ அதை பணிவோடு நிறைவேற்ற வேண்டும். ஆண்டுக்கு ஒரு முறையேனும் தங்களுக்கு இருக்கக்கூடிய குலதெய்வத்திற்கு என்ன பூஜா முறையோ அதை மனப்பூர்வமாக செய்ய வேண்டும். இல்லை, நான் வந்து சைவம் ஆயிட்டேன், அதனால என்னுடைய சாமியும் சைவமாக தான் மாறணும்னு எண்ணுவது சாமிக்கு புத்தி சொல்வதைப் போல. அப்போ சாமி தனக்குரிய சக்தியோடு அது மானுடனுக்கு புத்தி கற்பிக்கும். அது தாங்குகிற சக்தி மானுடனுக்கு இருப்பதில்லை. இதை வெவ்வேறு உரைகளில் நாம் விரிவாக எடுத்துரைத்திருக்கிறோம். இந்து சமூகம் தலைத்தோங்க வேண்டும் என்றால் பெருமளவு குழந்தை பிறப்பு இருக்க வேண்டும். அவர்கள் இடமாறி போக முடியாத அளவுக்கு காலில் கட்டுப்போட்டிருப்பது குலதெய்வ நம்பிக்கைகளும் குலதெய்வ வழிபாடும் தான். காரணம், இந்த சமூக வாழ்வில் அடியேன் பலரை சந்தித்ததில் இங்கிருந்து இடமாறி கிறிஸ்தவர்களாக மாறியவர்கள், இஸ்லாமியர்களாக மாறியவர்களில் ஓரிருவர் அவர்களுக்கு ஏற்பட்ட இன்னல்களை தாக்கு பிடிக்க முடியாமல் எங்கள் முன்னோர்கள் இருநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி மாறியிருக்காங்க, அவங்களுக்கு என்ன குலதெய்வமாக இருந்திருக்கும்னு தெரிந்தால் அதுக்கான பரிகார பூஜைகளை நாங்கள் இப்போ செய்ய விரும்புகிறோம் என்று சொல்வார் வருகிறார்கள். குலதெய்வம் என்பது இதை விட்டு விலகி போனவனையும் இருநூறு முந்நூறு வருஷம் கழித்து சிந்திக்க வைக்கிறது. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒன்று. அந்த குலதெய்வ மரபை கட்டி காவந்து பண்ணுவதும், அதற்கு வலு சேர்ப்பதும், அதை கொண்டாடி மகிழ்வதும், அதற்கென்ன சம்பிரதாயமோ அதுபடி நீங்கள் வழிபாடு செய்யுங்கள் என ஊக்கப்படுத்துவதே உங்களுடைய தலையாய நோக்கமாக இருக்க வேண்டும். ஹரி ஓம் மகா காளி.